ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தல தோனியோடைய வழியில் பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து அதிரடியான ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காரு. செமிஃபைனலில் பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவனை அவர் வந்து மாற்றிருக்காரு. ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டீமாக இருந்தாலும் நாக் அவுட் கேம்ஸில் டீமை வந்து அந்த பிளேயிங் லெவனை மாற்ற மாட்டாங்க. ஆல்ரெடி வந்து எந்த பிளேயிங் லெவனோட ஆடினாங்களோ அதுதான் அதே பிளேயிங் லெவனோட தான் நாக் அவுட்ஸில் வந்து ஆடுவாங்க. ஆனால் அந்த ரூல்ஸ் எல்லாத்தையுமே வந்து தோனி நிறைய விஷயங்களை வந்து உடச்சிருக்காரு, நிறைய விஷயங்களை வந்து மாற்றிருக்காரு. அந்த மாதிரி வந்து வேர்ல்டு கப்பில் இந்தியா வந்து ஆடினப்ப பார்த்தீங்கன்னா ஃபைனல் மேட்ச்சில் அஸ்வினை வந்து தூக்கிட்டு அவருக்கு பதிலாக ஸ்ரீசாந்தை வந்து தோனி வந்து உள்ளே கொண்டு வந்திருப்பார். சில கேப்டன்கள் மட்டும் தான் இந்த மாதிரி முடிவு எடுப்பாங்க. அதாவது பாரம்பரியமாக பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயத்துக்கு பதிலாக அன்னைக்கு மேட்சுக்கு அன்னைக்கு பிச்சுக்கு என்ன தேவையோ அந்த டிசிஷனை கேப்டன்கள் வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் தோனி வந்து அந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து இந்தியாவுக்கு வந்து வெற்றியும் வாங்கி கொடுத்தாரு. இப்போ அதே வழியில் வந்து rohit sharmaவும் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் 2 மாற்றம் வந்து பண்ணுறாராம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து சொதப்பி வந்துட்டு இருக்கக்கூடிய சிவம் தூபே அவரை வந்து தூக்கிட்டு சஞ்சு சாம்சன் வந்து பிளேயிங் லெவனுக்குள்ள வந்து வரப்போறாராம். தூபே வந்து அவர் வந்து பொறுமையாக ஆடுறாரு, ஓரளவு நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுறாரு. பட் சிஎஸ்கேல அவர் ஆடின விதத்துக்கும் இப்போ அவர் ஆடிட்டு இருக்க விதத்துக்கும் நிறைய வித்தியாசம் வந்து இருக்கு. மிடில் ஆர்டர்ஸில் அவர் வந்து ரொம்ப பொறுமையாக ஆடிடுறாரு. அதனால இப்போ நம்ம சூப்பர் 8ல் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான போட்டியில் கூட இந்தியா வந்து 210க்கு மேலே வந்து போயிருக்கலாம். ஆனால் தூபே வந்து பொறுமையாக ஆடினதுனால தான் இந்தியாவோட ஸ்கோர் வந்து 210க்கு மேலே வந்து போகலை, 204 தான் அடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலை தான் தூபே நீக்கிட்டு அவருக்கு பதில் வந்து ரிஸ்க் எடுத்து சஞ்சு சாம்சனை வந்து உள்ளே கொண்டு வர போறாராம். அதே மாதிரி பேட்டிங் மற்றும் பவுலிங் ரெண்டுலையுமே வந்து சொதப்பி வந்துட்டு இருக்காரு ரவீந்திர jadeja. அவருக்கு பதில் வந்து சஹாலை வந்து உள்ளே கொண்டு வர போறாராம். அப்போ வந்து பேட்டிங்க்கு வந்து சாம்சன் அப்படின்னும் பவுலிங்க்கு வந்து சஹால் அப்படின்னு சொல்லிட்டு செமிஃபைனலில் பார்த்தீங்கன்னா 2 பெரிய மாற்றத்தை rohit sharma வந்து செஞ்சிருக்காரு. நன்றி.